வணக்கம் மக்களே. ஏற்கனவே போன வீடியோவில் உங்களுக்கு தரஜல்லி போடுறதை பற்றி பேசியிருப்பேன், பெஸ்ட் கண்ட்ரோல் பற்றி சொல்லியிருப்பேன். இப்போ இதில் வந்து உங்களுக்கு தரஜல்லி போட்டது, அந்த போட்ட வீடியோவை அதுலேருந்து ஃபர்தராக போகிற கன்ஸ்ட்ரக்ஷனை பற்றி சொல்லின்னு இருக்கேன். இப்போ ஏற்கனவே போட்ட தரஜல்லியை வந்து நல்லா கன்சல்டேஷன் பண்ணிவிட்டு முக்கா ஜல்லி தலை தலை தலைன்னு ரூஃப் காங்கிரீட் போடுற மாதிரி போடும்போது உங்களுக்கு நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும். அது மேலே உங்களுக்கு ப்ராப்ஸு எது வச்சு சென்ட்ரிங் அடித்தாலும் உங்களுக்கு செட்டில்மெண்ட் ஆகாது, சரிங்களா? இது மேலே நீங்கள் கார் பார்க் டைல்ஸ் எல்லாம் பக்காவாக போட்டு ஃபினிஷிங் பண்ணி ஃபைனலாக முடித்து ஃபினிஷ் பண்ணி கொடுக்கலாம், சரிங்களா? இப்போ அடுத்த ஸ்டேஜ் ஆஃப் ஒர்க்கு ரூஃப் போட்டு இப்போ காலத்தை ரைஸ் பண்ணுறோம். காலத்தை ரைஸ் பண்ணி போடுறோம். காலத்தை ரைஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஆல்ரெடி ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட்டெல்லாம் ரிங்கு டைப் பண்ணுறதெல்லாம் காட்டிருக்கோம். ஒவ்வொன்றுத்தையும் எப்படி கட்டுறாங்கன்றதை காட்டுறோம் பாருங்கள். ராட்ஸ் எல்லாம் வந்து already it is treated rod தான். இப்போ ஏற்கனவே வந்து உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் நான். காலம் ராடெலாம் வந்து cement with chemical with rust proof chemical வச்சு நாங்கள் காலம் ராட்ஸ் எல்லாம் வந்து டெம்ப்ரவரி ட்ரீட்மெண்ட் பண்ணி அது பண்ணதுனால இது வரைக்கும் இப்போ ஸ்ட்ரென்த் இப்போ காங்கிரீட் ஸ்ட்ரிப் போடுற வரைக்கும் வித்ஸ்டாண்ட் ஆகிருக்கு. ரஸ்ட்டு க்ரியேட் ஆகாமல் நல்லா வித்ஸ்டாண்ட் ஆகிருக்கு. ஸோ உங்களுக்கு நான் எல்லா சைட்லேயும் அது மாதிரி ஆரம்பத்தையும் பண்ணுறேன். இப்போ அல்ட்ராடெக்குடைய சீல் அண்ட் ட்ரை 5+ கெமிக்கலை வச்சு நான் உங்களுக்கு சிமெண்ட் ஸ்லரியோடு ஆட் பண்ணி போடும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் லாங் ஸ்டாண்டிங் வருது. ஸோ நல்லா இருக்குது UltraTech seal and dry 5+ admixtures. So அதை வச்சு பண்ணும்போது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ அதை வச்சு நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணி ஃபர்தராக காங்கிரீட்டு இப்போ போட போகிறோம். காலம் காங்கிரீட் போட போகிறோம், சரிங்களா? இப்போ அதை காலம் காங்கிரீட் போடுறதுக்கான வேலை தான் நடந்துட்டுருக்கு, சரிங்களா? அடுத்தடுத்த ஸ்டேஜில் பண்ணிட்டுருக்கோம். இப்போ பாக்ஸ் ஃபிட் பண்ணுறாங்க. பாக்ஸ் ஃபிட் பண்ணிவிட்டு மிக்சர் மிஷின் வந்துச்சு. மிக்சர் மிஷின் வச்சு ஃபுல்லாகவே ஒரேடியாகவே மேக்ஸிமம் ஹேண்ட் மிக்சிங் அவாய்ட் பண்ணுறேன். ஹேண்ட் மிக்ஸ் அவாய்ட் பண்ணிட்டு கை மிஷினில் போடுறதுக்கான மேக்ஸிமம் ட்ரை பண்ணுறோம். ஸோ that உங்களுக்கு ஃபினிஷிங் நல்லா கிடைக்கும். இப்போ காலம் போட்டாச்சு. அடுத்தது ரூஃப் ஸ்டேஜ் வந்துச்சு. சென்ட்ரிங் அடிக்கிறோம். சென்ட்ரிங் அடித்த உடனே பார்த்திங்கன்னா, சென்ட்ரிங் முன்னெல்லாம் வந்து நான் ஆரம்பத்துலலாம் வந்து சென்ட்ரிங் ஷீட்டை போட்டு அதில் வந்து கேப்ஸ், சென்ட்ரிங் ஷீட்டு கேப்ஸ்லாம் வந்து ப்ரௌன் கலர் டேப் போட்டு ஒட்டுவேன். நான் ஆரம்பத்துலேருந்து அதுதான் பண்ணுறேன். அது அதான் எதுக்கு அது ஒட்டுதுன்னா, அந்த சிமெண்ட்டு ஸ்லரின்னு சொல்லுவோம் டெக்னிக்கல் வேர்டு. ஆனால் இதை தமிழில் கலோக்கியலாக சொல்கிறது பால். பால் போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பாலுன்றது தண்ணி சிமெண்ட்டில் இது கரைச்சி ஊற்ற தண்ணியாக கரைச்சி வந்து சிமெண்ட்டு வந்து லிக்விட் ஃபார்மில் இருக்கிறது தான் பாலுன்னு சொல்லுவாங்க. அது வந்து வெளியில் போயிடுச்சுன்னா காங்கிரீட்டுக்கு ஸ்ட்ரென்த்து போயிடும், சரிங்களா? அதனால என்ன பண்ணுவோம், முன்னெல்லாம் வந்து ப்ரௌன் கலர் டேப் ஒட்டி ஃபுல்லாக ஜாயின்ட்ஸ் எல்லாத்தையும் பக்காவாக ப்ரௌன் கலர் டேப் ஒட்டி எல்லாம் பண்ணுவோம். இப்போ பட்டு சைட்ஸ் பீமெல்லாம் வந்து புது பீம் வாங்குவேன், புது சைட்ஸ் பலகை வாங்கி பக்காவாக கேப் இல்லாமல் எல்லா கேப்பையும் அடித்து ஃபுல்லாக பண்ணியிருந்தோம். இப்போ ஒரு 5 இயர்ஸ் பேக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல பாலித்தீன் ஷீட்டு கிடச்சிருக்கு. இந்த பாலித்தீன் ஷீட்டை வந்து மேலே அழகாக ஒவ்வொரு சென்ட்ரிங் அடிச்சுட்டு அது மேலே ஃபுல்லாக ஊசி சின்ன குட்டி ஆணி வச்சு அடித்து பக்காவாக சென்ட்ரிங் ஃபார்ம் ஒர்க் மேலே பண்ணிவிட்டு இது மேலே ஜெல்லி போடும்போது ஒரு பிட்டு கூட உங்களுக்கு ஸ்லரி வந்து கீழே வேஸ்ட்டே ஆகாது. ஆனால் கொஞ்சம் செலவு ஜாஸ்தி தான், இருந்தாலும் நம்மளுக்கு வேலை வந்து சுத்தமாக கிடைக்கிறதுனால ஃபார்ம் ஒர்க் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் கூட ஃபார்ம் ஒர்க்குன்றது நான் சொல்கிறது வந்து கீழே இருக்க சென்ட்ரிங்கு இந்த பலகையெல்லாம் கொஞ்சம் வந்து ஜாயின்ட்ஸ் எல்லாம் சரியில்லாமல் சில சமயம் வாடகைக்கு வாங்குறோம்ல, வாடகை வாங்க பலகையெல்லாம் சிலெல்லாம் வந்து ஓட்டை எதாவது இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஓட்டையெல்லாம் வந்து இந்த ஷீட்டு போட்டுனால மறைச்சிரும். பெரிய பெரிய ஓட்டைனா உள்ளே ஏதாவது பீசஸ் வச்சு அடைச்சிட்டு அந்த பெரிய ஓட்டையெல்லாம் அடைச்சிட்டு இந்த ஷீட்டு போடும்போது ஒரு பிட்டு கூட ஓட்டை இருக்காது. ஒரு 0.0001% கூட தன்னை ஸ்லரி வந்து வெளியில் கொட்டவே கொட்டாது. வைப்ரேட்டர் போடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த ஃபினிஷிங் நல்லாவும் இருக்குது. இது 5 இயர்ஸ் பேக்லேருந்து இது மாதிரி பண்ணிகிட்ருக்கோம், ஒவ்வொரு பில்டிங்லேருந்து பண்ணிகிட்ருக்கோம். இது பண்ணி முடித்த உடனே என்னென்னா கொஞ்சம் வேலை ஜாஸ்தி. என்னென்னா பேப்பர்லாம் பிரித்து எடுக்கணும், பிரித்து எடுத்து ஹேக்கிங் பண்ணணும். ஹேக்கிங்கிறது முன்னெல்லாம் வந்து இரும்பில் வச்சு கழுத்தச்சில் வச்சு பண்ணுவோம். இப்போ இந்த மாதிரி பண்ணனால கழுத்தச்சிலாம் இப்போல்லாம் பண்ண முடியாது. அதனால் இப்போ மிஷின் வாங்கி மிஷினில் ட்ரை கட்டர் வச்சு ட்ரை கட்டர் மிஷின் வச்சு ஃபுல்லாக புள்ளி போடுறது. புள்ளி போடுறதுன்றது சின்ன சின்னதாக கோடு கோடாக கோடு கோடாக போடுவோம், ஹேக்கிங் பண்ணுவோம். அதை ஹேக்கிங் எதுக்கு பண்ணுறோன்னா அப்போ தான் வந்து அடுத்த பிளாஸ்டிங் பண்ணும்போது உங்களுக்கு சிமெண்ட் வந்து பிளாஸ்டிக் வந்து அதில் ஒட்டிக்கும், இல்லாட்டி பிளாஸ்டிக் கீழே விழுந்துடும். இந்த ஸ்மூத் சர்ஃபேஸில் பிளாஸ்டிக் வந்து நிற்காது. அந்த ரஃப் ஃபார்மை ரஃப் இதை க்ரியேட் பண்ணுறதுக்காக ஹேக்கிங் பண்ணுவோம். அந்த ஹேக்கிங் பண்ணுறது வந்து கிட்ட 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 ஹேக்கிங் பண்ணணும். ரொம்ப தள்ளி தள்ளி பண்ணினோன்னா அது வந்து காற்று போய் ஒட்டி சிமெண்ட் ஒட்டாதனால உள்ளே போய் ஏர் போய் உள்ளே போய் உக்காந்துக்கும். ஏர் உட்காந்து டியூக்கர்ஸ் மேபி ஒரு 10 இயர்ஸ் ஆகலாம், 15 இயர்ஸ் ஆகலாம், மேபி 20 இயர்ஸ் கூட ஆகலாம். எப்போ வேணால் வந்து அந்த பிளாஸ்டிக் இடித்து விழுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதுக்குன்னா இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு பில்டிங்கில் போய் பார்த்தேன், பிளாஸ்டிக் வந்து 20 இயர்ஸ் ஆகிடுச்சு அந்த பில்டிங் கட்டி. 20 இயர்ஸ் ஆன உடனே இப்போ அந்த பிளாஸ்டிக் வந்து கீழே பொத்துன்னு விழுந்துருக்கு. அது என்னென்னாப்பான்னு பார்த்தா பிளாஸ்டிக் வந்து விழுந்துச்சிங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது போய் கிட்டே போய் நான் போய் இன்ஸ்பெக்ட் பண்ணேன். இன்ஸ்பெக்ட் பண்ணும்போது அது வந்து இதுதான். அது என்ன பண்ணியிருக்காங்க, அந்த உள்ள ஃபேன் பாக்ஸ் வச்சுருக்காங்க. அந்த ஃபேன் பாக்ஸில் மண் வச்சுருக்காங்க. அந்த மண்ணை வந்து ப்ராப்பராக கிளியர் பண்ணாமல் ரூஃப் சென்ட்ரிங் பிடிச்ச உடனே அந்த மண்ணை வந்து கிளியர் பண்ணாமல் அப்படியே பிளாஸ்டிங் பண்ணியிருக்காங்க. அதுதான் தப்பு. அதனால் நாங்களே என்ன பண்ணுவோம், எங்கள் எலக்ட்ரீஷியன் என்ன பண்ணுவார், மண் வைக்க மாட்டோம், அட்டை வச்சுருவோம். அட்டை வைக்கும்போது உங்களுக்கு அந்த அட்டை வந்து கிளியராக வெளில வந்துடும். ஸோ that உங்களுக்கு அந்த இடத்துல வந்து களிமண்ணோ எதுவாக இருந்தாலும் அழகாக போய் சாரி சிமெண்ட்டு பிளாஸ்டிங் பண்ணும்போது அந்த கலவை வந்து நல்லா பக்காவாக பிடிச்சி காற்றெல்லாம் உள்ளே பூராது, பக்காவாக இருக்கும். அதனால் மண் வைக்கிறது நாங்கள் வைக்கவே மாட்டோம். ஆனால் இதெல்லாம் வந்து மண்ணை வைக்கக்கூடாது. அவங்க மண் வச்சதுனால அந்த மண்ணில் வந்து அந்த கலவை போய் அதில் ஒட்டாதனால காற்று உள்ளே போய் பூந்து, காற்று உள்ளே பூந்த உடனே அந்த காற்று வெளியில் வர்றதுக்கு ஒரு 15 இயர்ஸ். ஆனால் நல்லா பண்ணியிருக்காங்க, கலவையெல்லாம் நல்லா போட்டிருக்காங்க. கலவையெல்லாம் நல்லா போட்டதுனால அந்த கலவை ஸ்ட்ராங்காக இருந்ததுனால அந்த காற்று வெளியில் வர்றதுக்கு ஒரு 15 to 20 years ஆயிருக்கு. அதனால தான் இப்போ விழுந்திருக்கு. அதனால் அவங்க வேலையெல்லாம் நல்லா செய்கிறாங்க. இது ஜஸ்ட் ஒரு சின்ன மிஸ்டேக். அது அஃப்கோர்ஸ் அதெல்லாம் நடக்கும். எல்லாம் அதெல்லாம் வந்து நம்ம மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிடணும். ஸோ சின்ன சின்ன விஷயங்கள் இதெல்லாம் பண்ணணும். இப்போ அதுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி ஷீட் வைக்கும்போது, எலக்ட்ரிக்கல் பைப் வைக்கும்போது ஜங்ஷன் பாக்ஸ் கிட்டலாம் நாங்கள் வந்து அட்டை வச்சுருவோம். அட்டை வச்சோன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அந்த அட்டை அப்படியே பிரித்து எடுத்துடலாம். பிரித்து எடுத்தோன்னே உங்களுக்கு பள்ளமும் இருக்காது, இதுவும் இருக்காது. அழகாக பிளாஸ்டிங் பண்ணும்போது ஹேக்கிங் பண்ணிட்டு நல்லா பிளாஸ்டிங் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ பாருங்கள், கம்பியெல்லாம் கட்டிட்டு கம்பி கட்டி கம்பியை வந்து மேலே தூக்கி வச்சு கட்டிடுவோம். அஃப்கோர்ஸ் எல்லோரும் கட்டுற மாதிரி தான் கட்டுவோம். மெயினாக இதில் வந்து கம்பி கட்டும்போது இதில் மெயினாக பார்க்க வேண்டியது என்ன, கவர் பிளாக்கு. கவர் பிளாக் ரொம்ப முக்கியம். எந்த ஒரு காங்கிரீட் ஸ்ட்ரக்சருக்கு கவர் பிளாக் ரொம்ப முக்கியம், கவர் ரொம்ப முக்கியம். அதனால் இப்போ வந்து இந்த ரிங்கு வந்து ஆக்சுவலாக 1.5 இன்ச்சு கவர் வைக்கலாம். ஆக்சுவலாக 1 இன்ச் வச்சிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் முன்ன இருக்கும். இதில் நாங்கள் 1.5 இன்ச்சு கவர் வச்சுருக்கோம். ஸோ 1.5 இன்ச்சு கவர் வைக்கும்போது உங்களுக்கு நல்ல கவர் இருக்குது. மெயினாக அந்த ஒரு 1/2 இன்ச் எக்ஸ்ட்ரா கவர் இருக்கிறனால ஒன்றும் அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ that உங்களுக்கு மெயின் கவர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் காங்கிரீட் ஸ்ட்ரக்சர்ஸ்க்கு. அந்த கவர் இல்லைன்னா உங்களுக்கு காற்று உள்ளே போயிடும், கேப்ஸ் கம்மியாக இருக்கும். ஏர் உள்ளே போச்சுன்னா வாட்டர் உள்ளே போகும். ஏர் வாட்டர் உள்ளே போக ஆரம்பிச்சுன்னா ரஸ்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஏன்னா எனிதிங் ஏரும் வாட்டரும் எந்த ஒரு அயன் மெட்டீரியலில் பட்டுச்சுன்னா ரஸ்ட்டு ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். என்னடா உள்ளுக்குள்ளே தானே இருக்குது, எக்ஸ்போஸ்டு சன் இல்லையே, எப்படி ரஸ்ட் ஆகுதுன்னா அதுதான் ப்ராப்பராக வந்து அந்த கேப்பு சின்ன சின்ன ஹோல்ஸ்லாம் நம்ம கண்ணு தெரியாத ஹோல்ஸ் இருக்கும். அது அந்த ஹோல்ஸ் வழியாக அது வந்து உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை ப்ராப்பராக கன்சல்டேஷன் பண்ணணும், ப்ராப்பராக வைப்ரேஷன் கொடுக்கணும், வைப்ரேட்டர் போடணும். ப்ராப்பராக வைப்ரேட்டர் போட்டு கவர் பிளாக் வச்சு நம்ம காங்கிரீட்டை போட்டோன்னா சின்ன கூட ஹோல்ஸ் இல்லாமல் போடும்போது உங்களுக்கு எந்த ஒரு காற்றும் உள்ளே போகாது, காற்று உள்ளே போகாதுல தண்ணியும் உள்ளே போகாது, ரெண்டும் உள்ளே போகாது. ராடு வந்து உங்களுக்கு ரஸ்ட் ஆகாமல் காப்பாற்றப்படும். ஸோ காங்கிரீட்டுடைய ஸ்ட்ரக்சர்ஸு நல்லாயிருக்கும். ஸோ இதுதான் மேட்டரு. ஸோ அருமையாக நாங்கள் இந்த மாதிரி ரூஃபு போட்டிருக்கோம். இந்த சில்ட் பார்க் ரூஃப் போட்டு ஃபினிஷிங் பண்ணிவிட்டு நல்லா பாத்தி கட்டி தண்ணி ஊற்றுறோம். தண்ணி ஊற்றி ஒரு வாரம் வேலை செய்ய மாட்டோம். 1 வீக் எந்த ஒரு ரூஃபுக்காக இருந்தாலும் அந்த ரூஃப் மேலே 1 வீக்கு 100% க்யூரிங்கில் இருக்கும். அதுக்கப்புறமா தான் அதுக்கு வேண்டிய வேலை எல்லாமே செய்வோம். சரிங்களா? அந்த பக்காவாக க்யூரிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் ஃபர்தர் ஸ்டார்டிங்கே பண்ணுறோம். இப்போ தான் ஆக்சுவலாக இந்த வாரம் தான் வேலை ஆரம்பித்தோம். இது வந்து பழைய பண்ணனால இப்போ தான் அடுத்த வீடியோ போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா ஃபினிஷிங் எல்லாம் பண்ணி உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கோம். ஒன்றுங்களா? ஃபர்தர் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் அடுத்தடுத்து என்ன ஸ்டேஜ்ன்றதை காட்டுறோம். உங்களுக்கு இந்த சென்ட்ரிங் பிரித்த உடனே ஹேக்கிங் பண்ணுறது எல்லாமே அது பாட்டுறோம். அதோடைய ஃபினிஷிங் எல்லாம் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறோம், அதோடய ஃபினிஷிங்ஸ் எல்லாமே. ஓகேங்களா? ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா நான் அடுத்த கொடுக்குற டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்க நம்பரில் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்டது எதுவாக இருந்தாலும் நீங்கள் என்ன கேட்கலாம், நான் உங்களுக்கு விளக்கத்துக்கு தயாராக இருக்கேன். நன்றி மக்களே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.